Hi hello, welcome back to our channel. இது உங்கள் DS Lifestyle A2Z. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வு தாங்க பார்க்குறீங்க. என்ன அப்படின்னாக்க, அதாவது புதுசாக கோவில் கட்டுறாங்க இல்லையா, கோவில் கட்டும்போது ராஜகோபுரம்னு ஒன்று நம்ம எழுப்புறோம் இல்லைங்களா. அந்த ராஜகோபுரம் எழுப்பும்போது நம்ம வீட்டில் எப்படி நம்ம வீடு கட்டும்போது நம்ம வாசக்கால்ன்ற ஒரு வைபவம் பண்ணுறோமோ அதே மாதிரியான ஒரு வைபவம் தாங்க இது. ராஜகோபுர வாசக்கால் வைபவங்க. இதை பார்க்குறதுக்கு கண்கோடி வேணுங்க. எத்தனையோ கோவிலில் நடக்கும், ஆனால் நம்மளால் பார்க்க முடியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இந்த வீடியோ மூலிமா இப்போ நீங்கள் இந்த ஒரு நிகழ்வை பார்த்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு நீங்கள் புண்ணியத்தை தேடிக்கிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மூலிமா என்னென்ன பலன்கள் இருக்குன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் இந்த கண்ணில் பாடுற வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் காட்டுங்க. அதற்கு உண்டான புண்ணியம் உங்களுக்கும் தான் சேரும், அவங்களுக்கும் தான் சேரும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வீட்டில் வந்து வாசக்கால் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, ஆச்சாரி வந்து நம்ம அந்த வாசக்கால் வந்து நிலவாசல் முன்னாடி நிப்பாட்டிட்டு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி பால் தயிர்லாம் ஊற்றி அபிஷேகம், அதாவது வந்து சுமங்கலிங்க ஒரு 5 பேரோ 7 பேரோ 9 பேரோ சேர்ந்து செய்வாங்க இல்லையா, அதே மாதிரியான அபிஷேகம் தாங்க இந்த ராஜகோபுர வாசக்காலுக்கு இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பட்டு வஸ்திரம் சாத்துறாங்க. நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நல்ல வசதியாக இருக்கவங்களும் பட்டு சாத்துவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா 5 கலரு இல்லை 7 கலரில் ப்ளவுஸ் பிட் வந்து மேலே வாசக்காலுக்கு கட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே கோவிலுக்கு அப்படின்றனால புரோகிதர்கள் வந்து மந்திரம் முழங்க அவங்க வந்து அந்த பட்டு அங்கே பட்டு வஸ்திரமும் அது கூட சேர்த்து மா இலை தர்பை இதெல்லாமே சேர்த்து தோஷ தாக்காத அளவுக்கு அவங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்கங்க. அதுக்குண்டான காட்சி தான் நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அபிஷேகம் நம்ம எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு விசேஷம் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கோமாதா வர வச்சு நம்ம பண்ணுவோம். கோமாதான்றது வந்து equal to Parvati Devi. So Parvati தேவிக்கு இப்போது பூஜைகள் நடந்துட்டுருக்கு. மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு சுமங்கலிங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கோ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் இந்த நிகழ்வை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டுருக்கீங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன பிரகாரம் இதில் பார்க்கும்போது என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. யாரெல்லாம் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப மும்முரமாக இருக்காங்களோ அவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே அவங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு பலன் அவங்களுக்கு கிடைக்குங்க. எத்தனையோ பேர் வீட்டில் வந்து நம்ம வீடு கட்டணும், நம்ம ஒரு இடம் வாங்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒரு இதனால வந்து அவங்களுக்கு எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஏதாவது ஒரு கோவிலில் நடக்குது அப்படின்னாக்க அவங்க அவங்க கண்ணால் இதை பார்க்குறது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னாக்கா சீக்கிரமாக மன நிலம் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கின நிலத்தில் அவங்க சீக்கிரமாக வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு வாசக்கால் வைபவமும் அவங்க வீட்டில் நடக்கும். நல்ல விஷயங்கள் நல்லாவே நடக்குங்க.
ஏதாவது ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் கோவிலில் போய் கலந்துக்கிட்டு பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்ல பலன்களும் இருக்குது. அவங்க நினைக்கிறதும் சீக்கிரமாக நிறைவேறுங்க. இப்போது புரோகிதர் வந்து அவங்க அந்த வாசகாலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அபிஷேகம்லாம் முடிஞ்சு பட்டு அவங்க வஸ்திரம்லாம் கட்டிட்டு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கோ பூஜையும் நடந்துகிட்ருக்குங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு விதமான பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை தான் அப்படியே மேலே எழுப்பி நிற்க வைப்பாங்க, சரிங்களா? அடுத்தபடியாக இன்னொரு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த வீடியோ அவங்க பார்க்குறது மூலிமா சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகுங்க. அதாவது இந்த நிகழ்வு அவங்க நேராக பார்க்க முடியல, ஆனால் இந்த வீடியோ மூலிமா பார்க்குறாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரியான வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா யூடியூப் ஆகட்டும் எங்கேயும் ஆகட்டும் ரொம்பவுமே கம்மிங்க. இந்த மாதிரி நிகழ்வு வந்து நடக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வமான ஒன்று. அதுலேயும் வந்து வீடியோவாக யாராவது எடுத்து போட்டு அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம். அதனால தான் சொல்கிறோம், எப்போவுமே நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு மட்டும் அந்த புண்ணியம் இல்லாமல் மீதி பேருக்கும் கிடைக்கிறதுக்கும், அந்த மீதி பேர் பார்க்குறது உண்டான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தாங்க நாங்கள் சொல்கிறோம். வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அந்த வீடியோவை பார்க்கறது மூலிமா அவங்களுக்கு அந்த ஒரு பலன் இருக்குல்ல. இப்போ நம்ம நார்மலாக வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, கோபுர வாசல் தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னுவோம்ல, அதே மாதிரி தாங்க இது எல்லாமே ஒரு ஒரு கோடி புண்ணியத்துக்கு வந்து சமமானது. நம்ம வந்து காசு பணம் கொடுத்து உதவ போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நம்மளுடைய மொபைலில் எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டில் ஜஸ்ட்டு ஒரு ஷேர் பண்ணுறீங்க. அந்த ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்குது, பார்க்குறவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்குது இல்லையா? அதுதான் நாங்கள் சொல்கிறோம், தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கும் நல்லது நடக்கும், அவங்களுக்கும் நல்லது நடக்குங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ எல்லா பூஜைகளும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாசக்கால் வைக்கிற ஒரு ஒருத்தருக்குமே தெரியும் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. கடைசியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எல்லாம் முடிச்சுட்டு தீபாரதி, இப்போ தீபாரதி மகா தீபாரதி வந்து அந்த வாசக்காலுக்கு நடக்குது. எல்லாமே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க, நல்லபடியாக வந்து அந்த கோபுரம் எழும்பணும், சீக்கிரமாக இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தீபாராதனை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவல் பொறி கடலை வந்து அந்த வாசக்கால் மேலே தூவுவாங்க. எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். ஸோ இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்குறது மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நான் இறைவரை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்க்கணுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது எதுக்காக கிளிக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் எதனா ஒரு நல்ல வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க, நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை தகவலை பகிரணும்னு நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதேனும் தோணுது அப்படின்னாக்கா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரியான நிகழ்வை வேறு யாராவது இந்த மாதிரி வீடியோலையோ இல்லை நேர்லேயோ பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி பாருங்கள், இப்போ வந்து அந்த பொறி நிகழ்வு தாங்க. அதாவது வந்து பொறி அவல் கடலை வந்து அதில் தூவி விடுவாங்க, வாசக்காலுக்கு தூவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அடுத்தபடியாக என்ன நடக்குது அப்படின்னாக்க, அதாவது வந்து நம்ம வாசக்கால் வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, வாசக்காலுக்கு அடியில் வந்து பொன் பொருள் வைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரியான நிகழ்வு தாங்க இங்கே ராஜகோபுர வாசக்காலுக்கும் அதே சம்பிரதாயம் இருக்குங்க. இப்போ இந்த 4 பக்கம் இருக்கிற கார்னரில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, ஸ்தபதி மூலியமாக அவங்க வெள்ளி, தங்கம், அப்புறம் வந்து தகடுகள், அதாவது வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் தகடு, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க அங்கே செய்கிறாங்க. அதை தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபுல்லாக சந்தனம் போட்டுடுறாங்க. சந்தனத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, கொஞ்சமாக பாதரசம் ஊற்றுறாங்கங்க. அந்த பாதரசம் எதுக்கு ஊற்றுறாங்க அப்படின்னாக்கா, எல்லா உலோகங்களும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க அந்த பாதரசத்தை ஊற்றுறாங்க. ஐயா கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தகடு. ஸோ அது வந்து எதுக்காகனா, எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கோவிலில் சம்பிரதாய முறைப்படி கரெக்டாக அவங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்குறது மூலிமா என்னென்னா, உங்கள் வீட்டில் நடக்கும்போது இதெல்லாம் நீங்களும் பெரியவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். யாராவது மறந்துட்டாங்கன்னா கூட இந்த மாதிரி இந்தந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், இதெல்லாம் செய்யணும் வீட்லேயும் அப்படின்றத சொல்கிறது மூலிமா உங்களுக்கும் வந்து ஒரு நல்லது நடக்கும். ஸோ அதுதான் இந்த நிகழ்வு தான் நீங்கள் பார்க்குறீங்க, பாருங்கள். அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு சந்தனம் போட்டுட்டு அந்த பொருள் எல்லாமே வைக்கிறாங்க. அதாவது வெள்ளி, தங்கம், அந்த தகடு எல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாவு சிமெண்ட் போட்டு பூசிடுறாங்க. அதுக்கு மேலே தான் வந்து அந்த வாசக்கால்ன்ற அந்த ஒரு கால் அவங்க வச்சு அவங்க பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அதை தான் பார்க்குறோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருக்கு இல்லையா, அந்த வாசக்கால் தான் இப்போ தூக்கி அங்கே நிலைநிறுத்த போகிறாங்க. வெயில் ரொம்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா, அப்படியுமே இவ்வளோ கூட்டங்கள் வந்து இந்த கோவிலில் சேருது அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்காதா, நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாதா அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 4 பக்கம் இருக்கிற 4 வாசக்கால், மேலே வைக்கிற அந்த கல், 2 3 பார்க்குறீங்க நீங்கள்.
இதில் இன்னொரு பலன் என்ன அப்படின்னாக்க, ரொம்ப நாளாக குழந்தை பேர் உண்டாதவங்க வந்து இந்த நிகழ்வை பார்க்குறது மூலிமா அவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பேர் உண்டாகும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் அவங்களால நேரில் பார்க்க முடியலனாலும் வீடியோவில் பார்க்குறது மூலிமா அவங்க அந்த ஒரு பலன் அடைஞ்சாங்கன்னா அந்த ஒரு புண்ணியம் உங்களுக்கு தான் கிடைக்குங்க. பாருங்கள், வீடியோ பாருங்கள். இப்போது க்ரைன் மூலிமா அந்த கல்லை தூக்குறாங்க. அந்த வாசக்காலை ஃபஸ்ட்டு வாசக்கால் வந்து தூக்குறாங்க, தூக்கி வைக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு வாசக்கால் எங்கே அப்படின்னா ஈசானிய மூல வாசக்காலில் அதில் வைக்கிறாங்கங்க. பாருங்கள்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
சிவன் சேவடி போற்றி,
ஓம் நம சிவாய. சொல்லுங்க எல்லாரும்.
நடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சூரா பெருந்துறை நாம்
ஓம் நம சிவாய,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன்
ஓம் நம சிவாய.
நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுகும் நம சிவாயவே நம சிவாய நம.
அருகலம் கோட்டம் இல்லது நாவினைக்கு அருகலம் நம சிவாயவே, நாவினைக்கு அருகலம் நம சிவாயவே.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விலகில் வெவ்வலல் புண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை எண்ணி நின்று அறுப்பதே நமக்கு வாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இடுக்கண் பத்திருக்கினும் இரண்டு யாரையும் விடுக்கண் பிரான் என்று வினவோமலோ.
ஓம் நம சிவாய,
அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளில் மனமூட்ட நடுக்கத்தை கெடுப்பதே நமக்கு வாயவே, நடுக்கத்தை கெடுப்பது நமக்கு வாயவே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய சிவாயவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வெந்த நீர் அருங்கலம் விரதத்தெத்தலாம் அந்தனக்கு அருங்கலம் மதுமறையாரங்கம்.
திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீர்முடி நங்களுக்கு
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவம் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிளன் நாள்தோறும் நல்குவார் நலம்.
இலாரகலும் குலத்திற்கேற்பதோர் நலமிழ கெடுப்பது நம.
அறிந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே, நன்னெறியாவது நம சிவாயவே.
என்னங்க, முழு வீடியோவை பார்த்தீங்களா? அந்த சிவபெருமானோட பலனை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா அந்த புண்ணியத்தையும் நீங்கள் அடையணும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரியான ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.